நாம் ஒரு சுட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நாங்கள் பார்க்க இருக்கிறது இந்த ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்த சோமசூரியத்தை கதையை கொஞ்சம் பார்த்திருந்தோம். அப்போ ஏற்கனவே அவர்கள் புதுமண தம்பதிகள் என்பதால் கீதாஞ்சலியும் இவருக்கு இந்த மனோரமா என்பதற்கு நண்பி போல் பழகுகின்ற ஒரு அரசி என்பதால், ஏற்கனவே இவர்கள் சிறு வயதிலிருந்து பழக்கம் என்பதால் இவளுக்கு மகாராணி என்று அழைப்பதா, நண்பி என்று அழைப்பதா, அல்ல ஒரு தெரிந்தவர் அப்படி என்று அழைப்பான்றது இவ்வளோ அவ்வளோ குழப்பமாக இருந்து என்றாலும் கீதாஞ்சலி கூறியன்படி இப்போ யாரும் இப்படி கண்டால் மட்டும்தான் அரசி என்று சொல்ல சொல்லி, யார் அந்த அரண்மனையில் யாரும் புதியவர்கள் கண்டால் அரசி என்று சொல்ல சொல்லி, மற்றபடி இவர்கள் ஓரளவு நண்பர்களாகவே காய்த்துக் கொள்வார்கள். அப்போ இது என்ன நடந்தென்றால், கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு லைட்டாக உப்பு போட்டு இந்த பிஞ்சு முருங்கங்காய் அதி அள அள கூடுதலாக சமைச்சு விடுவார்கள். கூடு சமைத்து விட்டார்கள். அப்போ இந்த கூடுதலாக சமைக்கப்பட்ட இந்த பிஞ்சு முருங்கங்காய், இந்த பிஞ்சு முருங்கங்காயில் ஒரு குணம் இரு குணம் இருக்குன்னு என்றால், நீங்கள் கூடுதலாக சாப்பிடும் இடத்தில் காம உணர்வை தூண்டிவிடும், தூண்டலாம். இதுக்கும் தூண்டல் என்றால் அது ஏதோ வித்தியாசமான ஒரு அங்கி என்ற அர்த்தம். சரியா? சரி. அப்போ ஏற்கனவே நிறைய இப்போ சோமசூரியன் சரி இரவு சாப்பாடு சாப்பிடுவோம்னு சொல்லி பழைய காலத்தில் வந்து இந்த இரவு சாப்பாடுகளை வந்து இன்றைய நேரம் ஒரு ஏழு மணிக்குள்ளேயே முடித்து விடுவார்கள். ஏனென்றால் இருட்டில் சாப்பிடுவது என்பது கஷ்டமாக இருந்த பழைய காலத்தில் வந்து இந்த இந்த சிட்டி வந்து இந்த சிட்டி விளக்கெல்லாம் கூடுதலாக வைத்திருப்பார்கள் சில வீடுகளில். இப்போ சாப்பிடுகின்ற பொழுது இந்த சிட்டி விளக்கை ஏற்றி, மற்றது இந்த குத்து விளக்கு இந்த செப்பால் செய்யப்பட்டு, அப்போ எல்லாரிடமும் தேங்காய் எண்ணெய் இருக்கும். அப்போ அதில் விட்டு துணியிலே திரி எடுத்து வச்சு, இதுதான் பழைய கால லைட் சிஸ்டம். இப்போ அதே மாதிரி வச்சு போட்டு தங்களுக்கு பிடித்த இறைவனை ஜோதிச்சு கொண்டு சாப்பாடு சாப்பிடுவோம். இப்போ காலங்கள் மாறிவிட்டு இப்போ நாங்கள் இறைவனை நினைப்பதும் இல்லை.
இந்த சிட்டியோ அல்ல அந்த குத்து விளக்கு இதுகளை ஏற்றுவதும் இல்லை. இந்த காலம் மாறி போய் இப்போ நாங்கள் லைட் சிஸ்டத்தில் இருக்கிறோம். பூச்சி வச்ச தட்டின லைட் பத்துது, இப்படியான சிஸ்டத்துக்கு இருக்கிறோம். அப்போ பழைய காலம் வந்து மிகவும் கஷ்டமாக இருந்தது. ரெண்டாயிரம் வந்து ஒரு பதினஞ்சாம் நூற்றாண்டு தொடக்க கால கதை. இப்போ அந்த பெரிய வசதிகள்னு சொல்லி இல்லை. எங்கேயாவது ஒரு அரண்மனை இல்லை, அரண்மனைக்குள்ளால் இந்த இந்த பெரிய கொழுவி கொளுக்கிற ஒரு இந்த குத்து விளக்கு மாதிரி பெட்டிசாக இருக்கும். அது இங்கேயும் திரி வச்சு அங்கேயும் கீழே திரி வைக்கிற ரெண்டு அடுக்கில் வச்சு விடுவது. அதனால கொஞ்சம் உயர் பதவிகளில் யாராவது இருந்திருந்தால் அத்தகைய விளக்குகள் வைத்திருப்பார்கள். சரி, அப்போ இப்படியே இருக்கையில் எல்லாம் இவை ரெண்டு பேரும் சாப்பிடணும். சோமசூரிய மற்றும் மனோரமா சாப்பிட்டோடனே இப்போ இருவரும் தூங்க போகிறார்கள். தூங்க போகிற நேரத்தில் வந்து சிறிது நேரமான அவர்களது உணர்வுகள் வந்து வித்தியாசமாக இருக்கின்றது. ஏதோ தூங்குறான், ஏதோ ஒன்றை செய்யணும் போல. அதே நேரம் மனோரமா யோசிச்சுக்க, சின்ன நான் இப்படி நித்திரோன்றான், இப்போ பார்த்தால் எனக்கு கட்டி பிடிக்கிற உணர்வு, ஆ இந்த நித்திரை கொள்ள முடியாமல் ஏதோ அப்படி இப்படி செய்யணுன்ற உணர்வு. அதே போல் சோமசூரியர் அவருக்கும் அதே உணர்வு. என்னடா இது, இவனாலும் சிவனே என்று படுத்து கிடந்தேன், ஆ என்னத்தை சாப்பிட்டணும் தெரியலே, இப்படி என்ன கர்மம் கர்மம் இந்த மாதிரி மைண்டெல்லாம் யோசிக்குதுன்னு சொல்லி ஆ அப்படி செய்து இப்படி செய்து என்னது ஒரு விவரிக்க முடியாத நிலை, இந்த உணர்வை விவரிக்க முடியாத நிலை. சரி, இப்படியே இரவும் போய் நிகழ வேண்டிய நிகழ்ந்து மறுநாள் வருகிறது. அப்போ இந்த மனோரமோட தாய் இருக்கிறானே, இவள் சிறுமி என்று கோபம் கோபம் வந்துடும். ஏன்றால் நேற்று நடந்த சம்பவங்கள் அப்படி. அப்போ என்னது சோமசூரியருக்கு ஏதோ இவளை பார்க்க ஒரு சங்கடம் தெரிஞ்சது. அப்போ இவ்வளோ நாளும் சந்தோஷமாக இந்த மகாராணியார் ஏதாவது சொல்லிவிட்டால் கனமா வேறு இடத்துல இருந்தால், கீதாஞ்சலி வேறு இடத்துல இருந்தால், அப்போ இந்த விடயங்களை சொல்லும் மூலமாக இவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். கனகம்மாவுக்கு உதவியாக இந்த மனோரமா சிறிது காலம் இருந்தால் அவருக்குரிய இந்த சாப்பாடுகள் சமைக்கிறது. முதல் கீதாஞ்சலிக்காகத்தான் வேலைக்காக அவ வந்தது. இப்போ புற இங்கே மாற்றப்பட்டு போச்சு.
இப்போ தாயை பிடிச்சி பேசி பேச சிறுமி என்று சொன்னோடனே பேசுவேன் என்று பேசிவிட்டுருவேன். நேற்று நான் அந்த உனக்கு தெரியுமே அத்தி இத்து இது என்று பிடிச்சி பேசி விட்டுரும் பிடிச்சி. என்றால் சிறுமி என்று சொல்லி சின்ன இதுக்குள்ளே உணர்ந்துட்டு ஆ இப்போ யார் யார் என்று சொல்லி பழைய காலத்திலேயே அதுவரை சிறுமி என்றால் வீட்டை கூப்பிடுறது. இப்போ சில பேரை நீங்கள் பார்த்திருந்தால் ஒரு மகன் இருந்தால் சில பேர் தம்பி என்று அழைப்பது வழக்கம். ஏன் அவருக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இல்லாத காரணத்தினால் அவருடைய கூட பிறந்த மகனை தம்பி என்று அழைப்பார்கள். அது சில வீடுகள் இன்றும் வழக்கத்தில் தான் உள்ளது. அப்போ இவளும் அதே மாதிரி தான். அப்போ சிறுமி என்று கூப்பிட்டோன்னே இவள் வந்து திட்டு திட்டால் நானும் காதை புத்துறேன், சொல்ல முடியாது. இதன் சரி ஆ திட்டியெல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சறிஞ்சு சோமசூரியர் இவ்வளோ நாளும் அவளை ஒரு சாந்தமான ஒரு அமைதியான பொண்ணாக தான் பார்த்தது. இது திட்டி விட்டால புரிஞ்சிடும் என்னது இந்த சாப்பாட்டுக்கு நேற்று இன்னும் செஞ்சு போட்டான்னு சொல்லி, இந்த சாப்பாட்டுக்கு இன்னும் செஞ்சு போட்டான்னு சொல்லி விளங்குறீங்களுக்கு. என்றால் இப்படி வந்து எனக்கு இந்த உணர்வு ஒன்று இருந்த இல்லை. சரி இன்றைக்கு மகாராணி என்ன பேர் கீதாஞ்சலி இதை நேற்று புது சுத்தவ அவட்ட போய் கேட்போம் நேற்று சாப்பாட்டுக்கு என்ன நடந்தது அவள் சொல்லத்தானே வேணும். அதுக்கு பிறகு நான் வேலை செய்கிற நிற்கிறது. ஆ சரி இப்படியெல்லாம் அவன் மைண்டில் யோசனை வருது. இப்போ சோமசூரியன் வெள்ள வாக்கு வைக்கும் ஏதோ நேற்று அப்படி இப்படி இப்படி ரெண்டு இது யோசிச்சு கொண்டு இருக்குது. இதாக அங்கே போய் மகாராணியர் என்ன சொல்லிவிட்டார் அது என்ன இது மட்டும்தான் கதைச்சி தெரிஞ்சது. இதே நேற்று பிடிச்சி கெடுத்து போட்டான் யார் இவன் ஒரு சிறுவன் மாதிரி தான் இருக்க இவனை பிடிச்சி நேற்று நேற்று அந்த பிஞ்சு முறுக்காங்க கெடுத்து விட்டுட்டு அப்போ ஆளையால் பார்த்து கொண்டிருக்கு. இப்போ நான் இப்போ போய் நெருங்கி கதைச்சிருந்தால் இன்றைக்கு எனக்கு நூறு வீதம் வேறு லெவலில் அடி விழுகும். சரி பிறகு கால் கையெல்லாம் நட்டுங்க கட்ட கட்ட கட்டண்டு எல்லாம் வந்து பிஞ்சு முறுக்கங்க மந்திரத்தின் வேலை. ஆ அப்போ சரி ஏதோ கதைப்போம். இப்போ அரண்மனை போவோம். சரி இப்போ இப்போ இவே கணவனும் மனைவி தானே, கணவனும் மனைவிக்கு ஆயிரத்துக்கு நடக்கிற நம்மளுக்கு இந்த கதையை சரி இப்படியே போக அடுத்த. சரி இப்போ அவர் சொல்லுவார், நீ இன்றைக்கு அரண்மனைக்கு சமையல் கட்டு இதில் கொஞ்சம் பே நான் என்னது இப்படியே மந்திரின்ற இதுக்குள்ளே இருப்போம். கனகசுதேஷ் இங்கே யார் விரும்புகிறேன், இது கஷ்டம் போல தான் தெரிகிற. சரி இப்படியே போனால் கொஞ்சம் நேரம் போகும்ண்டு ஏன்னா போனே வந்து அரண்மனை செட்டப் வந்தால் அப்படி ஆக டாக்ஸிகள் கிடக்கிற கிடக்கிற இங்கே இருக்கிற கொஞ்சம் அப்பப்போ நைஸாக நோண்டி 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 கொழம்பு கொண்டு போகுது. இதான் இருந்தது. என்றால் இப்போ இருக்கிற அந்த அந்த பண்டாரம் வேறு, இவனுக்குரிய ஆள் இந்த அரசனுக்குரிய ஆள் என்றால் அது புல்லான் ரம்பி இருக்கும். இவனுக்கு கொண்டு வர டேக்ஸ் எல்லாம் புல்லான் ரம்பி இருக்கும். இதை அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சோட் பண்ணி சோட் பண்ணி அவ்வப்பொழுது குழம்பு கொண்டு போயிடுறது.
சரி, இப்படியே மத்தியான நேரம் சரி ஒரு காயரசிட்ட போவோம் என்றால் இவ்வளோ நாளும் சாதாரண நடந்து கொண்டு போனது இது திடீர்னு இப்போ காலி மாதிரி போகுது. நடையிற பிள்ளைங்க ஏதோ நேற்று புள்ளையாக நடந்து போச்சு. சரி சமாளிப்போம் வந்துட்டு அப்போ போனது கீதாஞ்சலி விட்டு கீதாஞ்சலி வாங்க என்னது அவ பேரளவில் மட்டும்தான் அரசி வீட்டுக்கு இது போகிற நடந்து போன விஷயம் ஆ கூப்பிட்டுட்டே வேண்டிய அளவில் இருந்தேன். சரி கிடுகிடுண்டு போனாச்சு. போனோடனே அரசியாரை வணக்கம் சரி இதெல்லாம் சொன்னாச்சு. சரி இவ்வளோ நாள் நான் சிறுமியாக இருந்தேன். ஆ நேற்று நடந்தது ஐயோ சிறுமியோ ஆ அப்போவே என்னுடைய அம்மா தாயார் சொன்ன இந்த குமரனோட சேராது என்று சொல்லி என்னது பதினாறு வயது தாண்டினாலே குமரனா? எனக்கு அப்போ இவ்வளோ வயது இருந்தது, பதினஞ்சு வயது. ஆ நானே வணங்கி இப்போ மீச முடியாத பாவம் என்னை போ போன்றவனாக இருப்பான்னு சொல்லித்தேன் அவனுடைய கதைக்குள்ளி நான் தீத்து அப்படி இப்படி எல்லாம் கதையெல்லாம் சொல்லி இப்போ நேற்று சமைச்ச நீங்கள் என்ன தந்த நீங்கள் ஆ இவ்வளோ நாளும் சோமசூரியன் அதில் படுத்து கிடந்தவன் அப்படியே தள்ளி கிட்டே வரம் இல்லை கதை இருந்துட்டு சும்மா கதைப்பேன். நானும் என்ற பாட்டில் தூங்கிடுவேன். ஆ ரெண்டுன்னே இந்த சிறுமியை கெடுத்து விட்டான்னு சொல்லி இவள் வந்து அரசியோட கத்தி கொண்டிருக்கிறாள். யார்? கீதாஞ்சலியோட. சரி நேற்று இன்னும் சா சாப்பாடுகளை நீங்கள் வச்சீர்கள் உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி இவள் கேட்குறாள். சரி நீதானே சொன்ன என்னது நானும் எனது கணவர் கணவரும் கல்யாணம் முடிச்சு ஏழு நாளாக ஏழு நாள் ஆகிவிட்டது. அவர் அங்கே படுத்து தூங்குகிறார், நீ இங்கே படுத்து தூங்கினான் நீ தானே சொன்ன நீ? ஆமாம் நான் தான் சொன்னேன். நான் சிறுமி தண்டை வேலையை முடிச்சு விட்டு தண்டை பாட்டில் அங்கே இருக்குது. இப்போ எனக்கு என்ன பேர் உன்னை மங்கை இப்படியெல்லாம் அழைப்பார்கள். உனக்கு வயது கூடி என்னது நீ தற்பொழுது பதினாறு வயது கடந்து எவ்வளோ காலம் வாழ்ந்து விட்ட என்னது எவ்வளோ காலம் வாழ்ந்து விட்டு கொண்டு இதுக்கு அந்த நினைவு கூட இல்லை. ஏனென்றால் அவ்வளவு இந்த நாட்டில் பற்று இதாக தன்னை நினைச்சு கொண்டிருக்கு தான் ஒரு சிறுமி என்று சொல்லி எது இதை சொல்கிற வேலையை செஞ்சு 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 இப்படி இப்படி செஞ்சு இதுக்கு அந்த வெளி உலக அந்த என்னது என்ன நடக்குதாக இருப்பே மகாராணியர்கள் சொல்லுவது. சரி இப்போ அரண்மனையில் இப்படி நடக்குது, வேலைக்காரி வாராள் போகிறாள், அது இது இந்த சோறு சமைச்சு அந்த சமைச்சு இப்படி இப்படிலாம் திரிகிறானல்ல, அப்படி அப்படி பூனையை கொண்டு வர தெரியுது, அது இது இவன் கொஞ்சம் எங்களுடைய படையை விட வித்தியாசமாக இருக்கிறாள், அப்படி இப்படி இப்படி ஆ அது கையில் கட்டி பிச்சை மட்டும்தான் அவங்க எடுக்கல, இந்த வேலையில் செஞ்சு கொண்டு திரிகிறாங்கன்னு சொல்லி. சரி முன்னேறது மன்னன் இல்லா நாடு இப்படியே பே பேய் வார்த்த நாடு மாதிரி தான். சரி அவர் ஏதோ வருவதாகத்தான் சொல்லி இருக்கிறார், ஏதோ இன்னும் ரெண்டு மாதங்கள் வந்துடுவேன்னு. சரி இவளங்கே இப்போ ராணி கனகம்மா சரி ஒரு கீதாஞ்சலியை பார்த்துட்டு வேறு இவன் கிடு ரெண்டு வாராரு ராணி கனகம்மா. சரி இவளும் நிற்கிறாள் மத்தியானம் வீட்டில் நிற்க, உங்களுக்கு நேற்று சமைச்சு தந்தேன்னா நேற்று ஏதாவது சாப்பாட்டுக்கு என்ன போட்டுட்டீங்க உண்மையை சொல்லுங்கட்டா. அப்போ சரி உண்மையை சொல்லுங்க. அப்போ பணிவாக கேட்குறாள். அப்போ சரி நே நேற்று நீ தான் சொல்லி த இந்த காய்கறிலாம் சமைச்சு தர சொல்லி, நான் தான் கொஞ்சம் இந்த பிஞ்சு முருக்கங்காய் கிடந்தது அதில் ஒரு கறியை வச்சு நல்லா இருக்குமேன்னு சொல்லி நானும் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தேன். நான் பெரிதாக அதில் சாப்பிட்றது இல்லை, ஒரு துண்டு ரெண்டு துண்டு இப்படி சாப்பிட்டு போட்டு சாப்பாடு சோறோடு மற்றது இந்த வாழைக்காய் பொரியல், மற்ற அந்த பருப்பு, கிடக்கிற விதிகள், மரவள்ளி, மற்றது சரி இந்த மாங்காய் மாம்பழம் காய்க்கிட்டு உள்ளது அது அப்படி இப்படி தான் இதை சாப்பிட்டு கொண்டு வரணும். சரி நேற்று அந்த சிறுமியை இந்த சோமசூரியன் வந்து என்ன பாடுபடுத்தினான் தெரியுமா? அது இது இவ்வளோ நாளும் சிறுமியாக தான் இருந்தேன். இப்போ கீதாஞ்சலி சொன்னாலும் நான் மங்கியா அப்படின்னு சொல்லி, நீ அப்போ யாரை சொல்லுவ, நீ எப்போ மங்கி ஆகிவிட்ட, நீ மங்கி அந்த ஸ்டேஜுக்கு போய் அந்த நிலைக்கு போய் வேறு எவ்வளோ ஆழம்னு சொல்லி ஆ பத்து வருஷத்துக்கு மேலே போயிட்டு இவ்வளோடாக்கு நீ இப்போ இந்த சிறுமி என்று ஒன்று இருக்கிற. அப்புறம் நான் சிறுமி இல்லையா இப்போ என்னது குமரி அங்கே ஆ சரி இதே இருக்கிற நான் சொன்னேன் தானே அந்த இருபத்தி நாற்பத்தேழு வேர்ட்ஸ் மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. அதுக்கு இந்த தானாக எழுதி பழகையில் அப்புறம் சோமசூரியன் தான் இந்த இவளுக்கு இந்த இந்த இதில் யோசிச்சு வச்சு இப்படி எழுத பழகுன்னு சொல்லி தன்னுடைய பேர் அப்படி இப்படின்னு சொல்லுவான். இவளுக்கு ஒரு மரியான்னு இருந்தது. யோசிச்சு பார்க்குறாள் மற்ற சனங்கள் எப்படியெல்லாம் பாடுது. அவளுமே இன்னொரு தான் திரிகிறான். ஓ புருஷன் மனைவி ம் என்னோட வீட்டில் சிறுமி என்று கூப்பிட்றபடியா அது கூட நான் சிறுமி என்று நினச்சி விடுறேன். அவள் அதில் கூட இல்லை உண்மையில். சரி அப்போ சோமசூரியர் ம் இவர் நிற்கிறார் இப்போ. சரிங்க என்ன செய்கிறது? இவருக்கு லைட்டாக பயம் உள்ளுக்கு ஆடி விடுமோன்னு சொல்லி. யாருக்கு? சோமசூரியருக்கு. இவள் வேறு இங்கே பேசின பேச்சுக்கு இவருக்கு லைட்டாக கடற்கடன்ட்டு அப்போ கால் லைட்டாக ஆடுது. என்னடா மந்திரியாக இருக்கிறோம் இவளுக்கு முன்னால் இந்த கால் இவ்வளோ நாளும் ஆடாத கால் கிடுக்கிடண்டு ஆடுதுன்னு சொல்லி இவருக்கும் லைட்டாக பயம் ஆளுக்கு. யாருக்கு? சோமசூரியருக்கு. என்னடா மந்திரியாக இருந்து கேவலம் கேவலம் my God அப்படி இப்படின்னு சொல்லி தமிழில் இதெல்லாம் ஜோதிச்சு விட்றது. சரி இனி என்ன நடந்தது என்பதை அடுத்த யூடியூப் வீடியோடாக தொடர இருக்கின்றோம். இனி வரும் கதை சோமசூரியர் சிறு கதை எடுத்து அங்காள இந்த இந்திய தேசத்தில் நடக்கின்ற கதை தொடர இருக்கின்றது. இன்று நான் அதை கூற முடியாத காரணத்தால் என்னை இந்த கதையினூடாக மன்னித்துக் கொள்ளவும். என்றே சோமசூரியர் கதையை போயிட்டு சரி இன்ட்ரெஸ்டாக ஒரு போர் ஒன்று போகும் ஒன்று வத்தால் குருவன் குழப்பி விட்டான்னு சொல்லி என்னை தயவு செய்து திட்டி விடார்கள். என்னை கொஞ்சம் முன்னுக்கு வர வேண்டிய கதை நான் கொஞ்சம் பின்னுக்கு சொல்ல வேண்டிய போயிட்டது. சரி, பரவாயில்லை. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ள நான் உங்கள் குருவன்.